ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருது, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே, உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதினேன் காற்றில் தானே. எல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள். எல்லாம் என்னென்னமோ பண்ணியிருக்கோம். சினிமாவில் வந்தோம், ஏதோ விளையாட்டுத்தனமாக விளையாண்டோம். இதே கேப்டனை வச்சு 2 படம் டைரக்ட் பண்ணக்கூடிய தலையெழுத்து அவர்கிட்ட இருக்குது. நான் டைரக்ட் பண்ண அவர் நடிக்கணும்னு இப்போ நினைக்கும் போது தான் அது ஒரு சுகமான ஒரு அனுபவங்களாக இருக்குது. ஏவிஎம் தயாரித்த வெள்ளை புறா ஒன்று, கோயில் காளைன்னு ஒரு படம் எடுத்து ஆர் செல்வராஜன் அவங்க கதையில் எடுத்த படம். அது அண்ணா தான், இளையராஜா அண்ணா தான், நீ தான் அந்த படத்தை தயாரிக்கணும்ன்ட்டாங்க. எனக்கு தயாரிப்புனா என்னென்னு தெரியாது, அதில் நடந்ததெல்லாம் கேப்டனுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு அவ்வளவு எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கிறோம்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து ஆரம்ப காலங்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் எப்படி வளர்ந்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் அன்னைக்கு எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இருக்கிறார். ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, எல்லார் மேலேயும் பற்று பாசம். இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு நேரடியாக அவர் ஃபோன் பண்ணி சொன்னதுனால நான் அந்த நிகழ்ச்சிக்கு வராமல் இருக்கவே முடியாதுன்ட்டு ஓடி வந்திருக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரபு, அது கோழி கூவுதல விளையாண்டது. நம்ம ஊர் நல்ல ஊர் இப்போ ரொம்ப கெட்டு போச்சுன்னு அதை சொன்னா வெக்க கேடு, நான் சொல்லாட்டி மானக்கேடு, அண்ணே அண்ணேன்னு அப்போ எழுதின பாட்டு இப்போ ஒன்றும் சம்மந்தம் இல்லை. சோளக்காட்டு மூலையில் அப்படிலாம் போட்டு விளையாண்டது. ஏன்னா அவருக்கும் தலையில் எழுதியிருக்கேன் என் டைரக்ஷனில் நடிக்கணும்னு. அது ஒரு பெரிய ஒரு மாற்ற முடியாது கண்ணா, வரலாறு தான். இதுதான் ஒரு சகாப்தம்ன்றது. சகாப்தம்னு சொன்னால் எம்கே தியாகராஜ பாகவதர், பி சின்னப்பா இருந்தது ஒரு சகாப்தம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தது, சிவாஜி அவர்கள் இருந்தது ஒரு சகாப்தம். அதற்கப்புறம் இவர்களது கூட்டணி பார்த்திங்கன்னா அவ்வளவு சகாப்தம். அது பெரிய பெரிய சகாப்தம், ஒரு நீண்ட சகாப்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இசையில் சொன்னால் சிஆர் சுப்பராமன் வாழ்ந்தது ஒரு சகாப்தம், KV Mahadevan, MS Viswanathan வாழ்ந்தது ஒரு சகாப்தம், இளையராஜா வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு சகாப்தம். எல்லாம் இதுதான் ஒரு பெரிய பரம்பரை, பரம்பரை தொடர்ந்தது. சிவகுமார் அண்ணன் சொன்னாங்க, பிள்ளைங்களால் எவ்வளோ பெருமை அப்படின்னு. நிஜமாவே நான்லாம் அதில் ரொம்ப சிவா பிரபுலேருந்து எல்லாரையுமே சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஏன் விஜய் சார் விஜய் சாரோட அப்பான்னு சொல்கிறதுல, வெங்கட் பிரபுவோட அப்பான்னு சொல்கிறதுல எங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப. ஏன்னா சந்திரசேகர் சார் நாங்கள்லாம் வந்து இதே ரோட்டில் அந்த பக்கத்தில் ஒரு சின்ன வீடு, இத்தினூண்டு வீடு, அவருக்கு ஞாபகம் இருந்தது. இந்த பக்கத்தில் அவங்க நாடகம் நடத்துனாங்க, பிஞ்சு மனம்னு சொல்லி ஒரு நாடகம். இளையராஜா நாங்கள்லாம் மியூசிக்கு. இதெல்லாம் தெரியாத சமாச்சாரம் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட காலம், சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. அந்த நாடகம் வாச்சா தான் எங்களுக்கு சாப்பாடு. அவங்க மாமனார் நீலகண்டன், அப்போ அவர் லவ் பண்ணல, அப்போ டைரக்டர் தான் பண்ணிட்டு இருந்தார். அப்போது இளையராஜா, நான், அண்ணன் பாஸ்கர், பாரதிராஜா அண்ணன் எல்லாம் 4 பேரும் அவங்க வீட்டுக்கு டெய்லி ரிஹர்சல் போவோம். எதுக்கு போகிறது? சாயங்காலம் நல்ல டிஃபன் கிடைக்கும், வேறு வேறு சாப்பிட்றதுக்கு வழி இருக்காது. ஏன்னா வந்து எப்பயாவது ஒரு நாடகங்களுக்கு வாசித்து எங்கள் பிழைப்பை நடத்தி கொண்டு வந்த காலத்தில் அவர்களது நாடகங்களுக்கு வாசித்து அவர் சினிமா போஸ்டர் மாதிரி அடிப்பாங்க அவங்களுடைய நாடகங்களுக்கு. ஏன்னா அவங்க புள்ள இன்றைக்கி விஜய் வந்து அவ்வளோ தூரம் சொல்லிக்கிறாருன்னா சந்திரசேகர் பட்ட பாடு எங்களுக்கெல்லாம் நேராக தெரியும். நேராக நாங்கள் பட்டிருக்கோம், எக்கச்சக்கமான மேடைகளில் எவ்வளோ அவமானப்பட்டிருக்கோம், எவ்வளோ பட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம். அந்த பிள்ளையை தூக்கிட்டு நாங்கள்லாம் பழனிக்கு கச்சேரிக்கெல்லாம் போயிருக்கோம். விஜய் இன்றைக்கி சின்ன குழந்தையா இருக்க நாங்கள் ட்ரெயினில் எல்லாம் தூக்கிட்டு போனோம். அந்த அனுபவங்களை பார்க்கும்போது பிள்ளைங்க நேரடியாக வளரும்போது பார்க்குற சந்தோஷம் இருக்கே, அதை விட சந்தோஷம் ஒன்று. இந்த விஜயோட அப்பா இருக்கார், இந்த டைரக்டர் விஜயோட அப்பா இருக்கார், எல்லாரும் எல்லாம் புண்ணியம் பண்ணவங்க தான். நமது சத்யராஜ் சார் புள்ள, பி வாசு அவங்க புள்ள, இதுகள் சேர்ந்தாலே ஒரு பெரிய அருமையான படம் எடுக்கலாம் போல் கேட்கணும். யாராவது ஒருத்தங்க முயற்சி பண்ணிங்கன்னா இத்தனை குழந்தைகளையும் வச்சு ஒரு புதிய சகாப்த புதிய அருமையாக பண்ணலாம். இந்த குழந்தைங்க வச்சு எங்கள் பிள்ளைங்க வெங்கட் பிரபு, பிரேம்ஜி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்குங்கண்ணா. அதாவது இதுலேயே பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா அட்வான்ஸ் இப்போயே நான் வாங்கிக்கிறேன். கொடுத்தீங்கன்னா சதீஷ் கொடுத்தீங்கன்னா வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, இந்த குழந்தைங்க, அதாவது சத்யராஜ் பையன், அவர் இவர் எல்லாத்தையும் பிரபு சன்னை எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் இதில் ஒத்துக்கிறீங்களா? பிரபு உங்கள் சன் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறீங்களா? ஒரு கூட்டணி, ஒரு புது கூட்டணி, கையை தூக்குங்க, நடிக்கிறதுக்கு ஓகேவா? ஓகே. வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, கண்ணா உங்கள் பையன் நீங்களும் கையை தூக்குங்க, கேப்டன்ஜி ஓகே. அதில் ஒரு கெஸ்ட் ரோலாக விஜய் வரணும், விஜய் வரணும். அச்சா ஜி ஜி சந்திரசேகர் ஜி கொஞ்சம் கையை தூக்குங்களேன், கூட்டத்துக்காகவாத ஒரு கையை தூக்குங்களேன். ஒரு கெஸ்ட் ரோல், ஒரு கெஸ்ட் ரோல். இத்தனை குழந்தைங்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ணால் அத்தனை அப்புறங்களுக்கும் எவ்வளோ பெரிய பெரிய பெருமையாக இருக்கும். அதை பண்ணலாம் நிஜமாவே. அது ஈகோ இல்லை இந்த காலத்தில். விஜய் கண்ணா நமஸ்காரம் நமஸ்காரம், பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜொலிக்குது எல்லா இடத்த பார்க்கும்போது. இப்படி ஒரு புது கூட்டணி, கூட்டணி வேற கூட்டணி நமக்கு வேண்டாம். இந்த மாதிரி கலை உலகத்தில் ஒரு கூட்டணி வச்சோம்னா எவ்வளோ தூரம் நம்ம பண்ணலாம். அது ஈகோ இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒரு சீன் வந்துட்டு போகிற மாதிரி கதைகளை ரெடி பண்ணோம்னா ஜனங்கள் அள்ளி பின்னி பிரடல் எடுத்துருவாங்க. அட்வான்ஸ்க்கான செக்கை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விழா. இந்த விழாவில் கொஞ்ச நேரம் பேச சொல்லி சொன்னீங்க, நல்லா இப்போ பேசுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பெரிய அனுபவங்களில் கடந்து வந்திருக்கிறோம். சொல்லுவதற்கு இந்த மேடை போராது. இந்த மேடை தந்தை இறைவனுக்கும் மற்றும் அனைவருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்க. புதிதாக வந்திருக்கக்கூடிய பாண்டியன், சேர சோழ பாண்டியன்ல பாண்டியன், நம்மளெல்லாம் பாண்டியர்கள். பாண்டியர் கண்ணா உயர்க உயர்க, மேலே மேலே வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.